ஷிகா, அடுத்து என்ன எழுத்துமா கொடுத்துருக்கு? இ. என்ன கொடுத்துருக்காங்க? இ. அதை சுத்தி படங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? அது சொல்றீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
இறகு,
இறகு. ஓகே. அடுத்தது இளநீர்,
இளநீர், இஞ்சி,
இஞ்சி,
இட்டலி,
இட்டலி,
இலை,
இலை. Very good. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க? இஞ்சி பார்த்துருக்கீங்களா? இஞ்சி அம்மா எதுக்கெல்லாம் சேர்ப்பாங்க? இஞ்சி வச்சு என்ன செய்வாங்க அம்மா?
பூண்டு.
பூண்டு குழம்பு வைப்பாங்களா? பிரியாணி எல்லாம் செய்ய மாட்டாங்களா? பிரியாணிக்கெல்லாம் இஞ்சி போட மாட்டாங்களா அம்மா? போடுவாங்களா போட மாட்டாங்களா? இளநீ குடிச்சிருக்கியா? இளநியோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? சுவை எப்படி இருக்கும்? டேஸ்ட் அதான் எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்குமா? உப்பா இருக்குமா? இனிப்பா இருக்குமா? உள்ள இருக்கிற தேங்காய் சாப்பிட்ருக்கீங்களா? வழுக்கைன்னு சொல்லுவாங்க அதுக்கு. சாப்பிட்ருக்கீங்களா? அது எப்படி இருக்கும் சாப்பிட? நல்லா இருக்குமா? ஓகே.